அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra மற்றும் வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக அந்த காணொலி பார்க்கறதா இருந்தால் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வசியம் பார்க்க போறோம். எந்த மாதிரி வசியம்? காதல் வசியம், கணவன் மனைவி வசியம், குழந்தைங்க வசியம், மாமனார் மாமியார் வசியம், கொழுந்தனார் வசியம், மச்சான் மாமா வசியம், தொழில் வசியம். இது எல்லாத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு தேவையான பொருள் 21 கோழி முட்டை. 21 கோழி முட்டை கருங்கோழி முட்டையா இருக்கிறது நல்லது. எப்படி? கருங்கோழி முட்டையா இருக்கிறது நல்லது. இந்த முட்டையை நீங்க ஆர்டர் பண்ணினாலோ இல்லை கடைகளில் சொல்லி வச்சாலோ அவங்க வாங்கி தருவாங்க. கருங்கோழி முட்டை கொஞ்சம் விலை கூட, ஆனால் பவர் அதிகம், சக்தி அதுக்கு அதிகமாக உள்ளது. அப்படி 21 கருங்கோழி முட்டையை வாங்கிக்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமை கால நேரமாக குளிச்சுட்டு சுத்தபத்தமானதுக்கு பிறகு 21 கோழி முட்டைகளையும் நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய தாயார் பேர், யாருக்கு வசியமாகணுமோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய தாயார் பேரை கருப்பு கலர் மார்க்கரால் அந்த முட்டைகளை எழுதுங்க. 21 முட்டைகளையும் எழுதுங்க. 21 முட்டைகளையும் எழுதிட்டு தெனமாவு வாங்கியங்க. 1 கிலோ தெனமாவு வாங்கியங்க. தேன் ஒரு அரை லிட்டர் வாங்கியங்க. நாட்டு சர்க்கரை ஒரு அரை கிலோ வாங்கி அந்த தெனமாவு, தேனு, நாட்டு சர்க்கரை மூணையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சு கூட ஏலக்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு ஒரு மாவிளக்கு மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளாஸ்டிக் வாளியிலையோ இல்லை ஒரு சில்வர் வாளியிலையோ அந்த மாவை வைங்க. அது மேலே இந்த 21 கோழி முட்டையும் வச்சு மேலே அந்த வாளி மேலே ஒரு வாழலை போட்டு அந்த வாழலை மேலே கற்கண்டு, சர்க்கரை, சீனி, ஜிலேபி இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் அது மேலே வச்சு எதிர்த்த மாதிரி ஒரு வாழலை போட்டு அதில் சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் பழம், ஊதுபத்தி இதெல்லாம் வச்சு அங்கே இருக்கிற ஏதேனும் ஒரு தெய்வத்தினுடைய வேத மந்திரத்தை நீங்கள் அங்கே உச்சாரணம் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஐங்குளம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தின நீனமகா ருந்தே ருந்தின நீனமகா ஜம்பே ஜம்பின நீனமகா மோகே மோகன நீனமகா சம்பே தம்பே நீனமகா சர்வதுஷ்ட பிரதர்ஷானாம் சர்வஷாம் திருவாக்கியத்த சக்துரு முககதி ஜீவே சம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்குளம் டக டக கூம் அஸ்திராயப்படு. ஒரு 10,008 உருவங்களை போட்டு 21 நாளைக்கு தொடர்ந்து அந்த இடத்துல நெய் தீபம் ஏற்றி 21 கோழி முட்டை வச்சிருக்கிறோம் இல்லையா, 21 நாள் தொடர்ந்து அந்த இடத்துல நெய் தீபம் ஏற்றி 21வது நாள் அந்த மாவிளக்கு, அந்த முட்டை, அங்கே போட்டிருக்கிற படையல்கள் எல்லாத்தையும் ஓடுற தண்ணியில் கொண்ட போடலாம், கிணத்துல கொண்ட போடலாம், மயானத்தில் கொண்ட போடலாம், 4 ரோடு சந்திக்கிற இடத்துல போடலாம். இந்த முத நாள் போட்ட படையலை மாற்றிடுங்க. ஏன்னா நம்ம அதில் சக்கரை பொங்கல் மற்ற விஷயமெல்லாம் வச்சிருக்கிறோம். அதை சாயங்காலமாக யாருக்காவது டிஸ்போஸ் பண்ணிடுங்க, யாருக்காவது கொடுத்துருங்க. 21வது நாள் அந்த மாதிரி ஒரு படையலை போட்டு இப்படி பண்ணும் பட்சத்தில் எப்பேற்பட்டவங்களையும் வசியம் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? இதில் சந்தேகம் இருந்தால் போன் பண்ணுங்க, விரிவாக சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.